ஆம்பூரில் அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நினைவு தினம் அன்னதானம் வழங்கிய நகர செயலாளர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகர காவல் நிலையம் எதிரே முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு நாளையொட்டி சிலைக்கு அவரது திருவுருவச் சிலைக்கு நகரச் செயலாளர் மதியழகன் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இதையடுத்து பொதுமக்களுக்கு நகரச் செயலாளர் மதியழகன் அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் டெல்லி பாபு, கராத்தே மணி, சீனிவாசன், தினேஷ், சண்முகம், அன்வர் பாஷா, அமீன், சரவணன், பூபாலன் உள்ளிட்ட நகர கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.